14 ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சியினுடைய பயணம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. 2016ஆம் ஆண்டு முதல் முறையாக நாம் சட்டமன்ற தேர்தலை சந்தித்தோம். ஒரு விழுக்காடு வாக்குகளை பெற்றோம். அதன் பிறகு 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் 4 விழுக்காடு வாக்குகளை பெற்றோம். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 7 விழுக்காடு வாக்குகளை நாம் பெற்றோம். 5 ஆண்டுகளில் 7 விழுக்காடு வாக்குகளை நம்மால் பெற முடியும் என்றால் வர இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதை என் அன்பு மக்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டுதான் இருக்கிறோம். 1லிருந்து 4, 4லிருந்து 7, அப்படித்தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். நம்ம மீது அன்பு கொண்ட பலர், பல அரசியல் ஆளுமைகள், பல விமர்சகர்கள் நம்மிடம் வைத்த ஒரு கோரிக்கை, இல்லை என்றால் ஒரு விமர்சனம், இல்லை என்றால் அன்பான ஒரு வேண்டுகோள் என்னன்னா, கட்சியினுடைய கோட்பாடுகள், கருத்தியல், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் நல்லபடியாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு வேலையை மட்டும் நீங்கள் செய்ய வேண்டும். அதை செய்தீர்கள் என்றால் அதிகாரம் உங்களுடைய கைகளில் எளிமையாக வந்துவிடும் என்றார்கள். அது என்ன வேலை? என்ன வேலை என்றால், கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்துங்கள். கட்சியினுடைய உட்கட்டமைப்பு, கிளை கட்டமைப்புகளை நீங்கள் வலிமைப்படுத்தினீர்கள் என்றால் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தில் வருவதை எவராலும் தடுக்க முடியாது என்கிற ஒரு கருத்து தொடர்ச்சியாக நம்மை நோக்கி வைக்கப்பட்டது. உண்மை அது. இன்றைக்கு திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் மாறி மாறி 50 ஆண்டு காலம் இந்த மண்ணில் ஆட்சி செய்திருக்கிறார்கள். மக்களுக்கு கடுமையான கோபம், ஆத்திரம், வெறுப்பு எல்லாம் இருக்கிறது. மக்கள் ஒன்றும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் விருப்பப்பட்டு வாக்கு செலுத்தவில்லை. ஏன் இத்தனை அராஜகங்கள், இத்தனை அடக்குமுறைகள், இவ்வளவு கேவலமான நிர்வாக சீர்கேடுகள் நிறைந்த ஆட்சியை கொடுத்ததற்கு பிறகும் ஏன் அந்த கட்சிகளால் இன்னமும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடிகிறது என்றால் அதற்கு ஒற்றை காரணம் அந்த கட்சியினுடைய கிளை கட்டமைப்பு. கிளை கட்டமைப்புகளை வலிமையாக வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் இந்த அளவிற்கும் அந்த கட்சிகளால் அதிகாரத்தை கைப்பற்ற முடிகிறது. அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய கிளை கட்டமைப்பு என்ன அளவில் இருக்கிறது என்பது ஒரு பெரிய கேள்வியா என்று கேட்டால் இல்லை. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய கிளை கட்டமைப்பு மீதாக வைக்கப்பட்ட கேள்விகள் அத்தனையும் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது அண்ணன் சீமான் அவர்களுடைய தமிழ்நாடு முழுமைக்குமான அந்த பயணம் என்பது. உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த பயணத்திற்கு பிறகு நம்முடைய கட்டமைப்பு வலிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. வேர் விட்டு எங்கோ நாம் தமிழர் கட்சி சென்று கொண்டிருக்கிறது. நம்புவோம், உறுதியாக நாம் நம்ப வேண்டும். 1லிருந்து 4, 4லிருந்து 7, 7லிருந்து 14 அல்ல. இனிமேல் விழுக்காடு கணக்கல்ல, இனிமேல் விழுக்காடு சதவீத கணக்கல்ல, இனிமேல் வெற்றி மட்டும்தான் நம்முடைய ஒற்றை இலக்காக இருக்க வேண்டும். வர இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகளை நாம் கைப்பற்ற போகிறோம் என்கிற எண்ணத்தோடு நாம் அத்தனை பேரும் ஒன்றாக ஒற்றுமையாக சின்ன சின்ன முரண்பாடுகள் இதெல்லாவற்றையும் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு என்ன நோக்கத்திற்காக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்பதை என் அன்பு மக்கள் மனதில் வைத்துக் கொண்டு வேலை செய்ய வேண்டும். கர்ப்பிணி பெண்ணினுடைய வயிற்றை கிழித்து சிசுவை தூக்கி வீசிய அயோக்கிய கூட்டத்தை கருவறுக்கக்கூடிய உன்னதமான நோக்கத்தோடு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது என்கிற நோக்கத்தை மனதில் வைத்துக் கொண்டு களமாடுவோம். உறுதியாக நாம் தமிழர் கட்சி 2024 பாராளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் நாம் வெற்றி பெற்று 2026ஆம் ஆண்டு அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்பதை எந்த கொம்பாதி கொம்பனாலும் மறுக்க முடியாது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கட்சியினுடைய பொதுக்குழு என்பது வரலாற்று பெருமைகள் பல நிறைந்த குழு. வானகரத்தில் வரலாற்றை மாற்றப் போகிறோம் நாம். இந்த பொதுக்குழுவில் வாசிக்கப்பட இருக்கிற தீர்மானங்கள் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை எதிர்காலத்தில் மாற்றப் போகிற தீர்மானங்கள். ஆம், வணக்கத்திற்குரிய உறவுகளே, நான் இந்த கட்சியினுடைய தொடக்க நிலை காலம் தொட்டு ஊழியனாக, அண்ணன் சீமானின் தம்பியாக களத்தில் நின்று இந்த கட்சியினுடைய வளர்ச்சியை அணு அணுவாக ரசிக்கிற மகன் நான். எங்கள் கிராமம் தெலுங்கு சமூக மக்கள் அதிகமாக வாழ்கிற கிராமம். மரியாதைக்குரிய அண்ணன் கந்தசாமி அவர்களுக்கும் அண்ணன் இமாயின் அவர்களுக்கும் இது தெரியும். எங்க கிராமம் தெலுங்கு சமூக மக்கள் அதிகம் வாழும் கிராமம். அந்த கிராமத்தில் நாம் தமிழர் கட்சி இரண்டாவது இடத்தில் இருக்கிறது ஓட்டு வங்கியிலே. நான் சத்தியத்தை பேசுகிறேன். எங்கள் உறவுகள் அண்ணன் சீமானின் கரம் பற்றி நடக்க தயாராகிவிட்டார்கள். தமிழ் சமூகத்தின் மக்கள் நாம் நம் அண்ணன் சீமானை அரியணையில் ஏற்றிவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டு கொடுத்த வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம நாம் தமிழர் கட்சி பொதுக்குழு கூடுகிறது என்கிறது போது எல்லாரும் சிறிய அரங்கத்துக்குள்ள கூடிடுவாங்க, கூட்டம் இல்லாம இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்க பொதுக்குழுவே ஒரு மாநாடு போல அரங்கம் முழுவதும் நிறைந்து, அடுத்த முறையெல்லாம் இங்க சென்னையில நாம் கூடுவதற்கு அரங்கம் இல்லை, பெரிய அரங்கமா நாமளே கட்டி கொண்டு உள்ள வந்தாதான் போதும் அப்படிங்கிறது போல நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு இங்க சிறப்பாக வரலாற்று சிறப்பு மிக்க கூட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதுல எப்பொழுதும் நான் ஒரு கதை ஒன்று சொல்லுவேன், சீன மூங்கில் கதை ஒன்று. சீன மூங்கில கொண்டு வந்து நட்டு வச்சு இது வளரும், மிகப்பெரிய அளவுல வளர்ந்துரும், பெரிய அறுவடையா நாம் செய்யலாம் அப்படின்னு நினைச்சு நாம் அதை கொண்டு வந்து நட்டு தண்ணீர் ஊற்றி கொண்டு இருந்தோம்னா வளரவே வளராது. முதல் ஆண்டாகும், இரண்டாம் ஆண்டாகும், மூன்றாம் ஆண்டாகும், 1 இன்ச்சு 2 இன்ச்சு தான் வளர்ந்துருக்கும். என்ன இது வளரவே இல்லையே வளரவே இல்லையேன்னு நினைச்சா நான்காம் ஆண்டுல பார்த்தா அந்த சீன மூங்கில் ஒரே ஆண்டுல 13 அடி 15 அடி தாண்டி வளர்ந்துருக்கும். எப்படி இந்த 1 இன்ச்சு 2 இன்ச்சு வளர்ந்தது திடீரென ஒரே ஆண்டுல 15 அடி வளர்ந்தது அப்படின்னா, அந்த முதல் 3 ஆண்டுகள் அது எடுத்துக்கொண்டது தன்னுடைய வேரை ஆழமாக பரப்பி மண்ணை பற்றி கொண்டு சத்துக்களை உறிந்து கொள்வதற்காக.
இப்ப நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வேர்களை பரப்பி கிராமங்கள் தோறும் தன் கிளையை ஊன்றி எல்லா இடங்களிலும் பரவி நின்றிருக்கிறது. ஒன்னே ஒண்ணுதான் மிச்சம், வெற்றி. அந்த வெற்றியை இந்த முறை நாம் பதிவு செய்து வெற்றியோடு நாம் தமிழர் கட்சி இலக்கை அடையும், இனத்தை மீட்டெடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
எனது தந்தையான அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி பொங்கல் விழா என்றாலே உலகம் முழுமைக்கும் பதறுவான். இன்று பொங்கல் விழாவோடு பொதுக்குழு கூட்டம் பல்வேறு காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி பொங்கல் விழா கொண்டாடப்பட்டாலும் இந்த பொங்கல் விழா என்பது உலக தமிழர்களுக்கும் நமது தாய் தமிழ் உறவுகளுக்கும் மிக வரலாற்று சிறப்பு மிக்க பொங்கல் விழா, பொதுக்குழுவோடு பொங்கல் விழா. இந்த பொங்கல் விழாவை உலகம் முழுமைக்கும் நமது பொங்கல் விழாவாக பறைசாற்றுவோம். அடுத்த பொங்கல் விழா என்பது பாராளுமன்றத்தில் 40 தொகுதியிலும் தமக்கான வரலாற்றை சரித்திரத்தை தமிழர்கள் இடம் பிடித்தார்கள் என்ற வாக்குறுதியோடு நாம் இந்த பொங்கல் விழாவை மனமுகர்ந்து கொண்டாடி மகிழ்வோம். அனைவருக்கும் இந்த பொதுக்குழுவோடு கூடிய பொங்கலாவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து, அன்பு உறவுகளே, வெறும் மரம் என்றால் வேறு மட்டும் போதும், அதே ஆலமரம் என்றால் அது வேறும் விழுதுமாக நிற்க வேண்டும். புரட்சியோடு நமது கிளையையும் போராட்டங்களோடு நமது வாக்கையும் அறுவடை செய்கிற காலம். ஆதலால் கட்டமைப்போடு அடுத்த தேர்தலை மிக சிறப்போடு பாராளுமன்றத்தையும் சட்டமன்றத்தையும் எதிர்கொள்வோம் என்று வாய்ப்பளித்தமைக்கும் கேட்டமைக்கும் நன்றி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.
ஏதோ பேசி களைவதற்காக இங்கு கூடவில்லை. வருகின்ற 2024 பாராளுமன்ற தேர்தலில் 40ம் நமதே, இந்த நாடும் நமதே என்று நிரூபிப்பதற்காக இங்கு கூடியுள்ளோம். என் அன்பு உறவுகளே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணன் சீமான் அவர்கள் நம்முடைய மாவட்டங்களுக்கு பயணத்திற்கு வரும்போது நம்மிடத்தில் கூறியதென்ன? கிளை கட்டமைப்புகளை உறுதி செய்ய வேண்டும். கிளை கட்டமைப்புகளை நாம் உறுதி செய்து விட்டால் இந்த நாட்டை நாம் வெல்வதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அதற்கு நாம் இந்த பொதுக்குழு முடிந்து போனவுடன் இதற்கு உறுதியேற்று இதற்காக களமாடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.